வஞ்சங்கொண்டுந்திட ராணவனும் பந்தெந்தின் பரிதேர்கரி மஞ்சின் பண்புஞ்சரியாவென வெகுசேனை வந்தம்பும் பொங்கிய தாகயதிர்ந்துந்தன் சம்பிரதாயமு வம்பும் தும்பும் பல பேசியுமெதிரேகை மின் சென்றும் சண்டைசை போது குரங்குந்துஞ்சுங்கனல் போலவே குண்டுங் குன்றுங் கரடார் மரமது வீசி மிண்டுந்துங்கங்களினாலத கர்ந்தங்கங்கர மார்பொடு மின் சந்தும் சிந்தடி சாசரர் வகை சேர உன் சண்டன் தென்றிசை நாடி விழுந்தங்கும் சென்றம தூதகலுந்துந்துந்தென்றிடவே தசை நினமூலை உண்டுங் கண்டும் சில கூலிகள் டிண்டிண்டென்றுங்குதி போட உயர்ந்தம்பும் கொண்டு வெல் மாதவன் மருகோனே தஞ்சந்தஞ்சஞ்சிறு ஏன்மதி கொஞ்சம் கொஞ்சந்துரையேயருள் தந்தென்றென் பந்தரு வீடது தருவாயே. சங்கம் கஞ்சம் கயல் சூழ்த்தடமெங்கெங்கும் பொங்க மகா புனிதம் தங்கும் செந்திலில் வாழ்வுயர் பெருமாளே. சங்கம் கஞ்சம் கயல் சூழ்த்தடமெங்கெங்கும் பொங்க மகா புனிதம் தங்கும் செந்திலில் வாழ்வுயர் பெருமாளே. பெருமாளே பெருமாளே.